Hello friends, welcome to Erode Uma kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேர் டை. இந்த ஹேர் டையை இயற்கையான முறையில் மிக எளிமையாகவும் ரெண்டே ரெண்டு பொருள், அதாவது எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம இந்த இயற்கையான முறையில் ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இயற்கையான முறையில் நம்ம போடும்போது நம்மளுக்கு வந்து பர்மனெண்ட் ரிசல்ட்டு கிடைக்கும். கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான். ஆனால் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக உங்களோட நரைமுடி முழுவதுமே கருமையாக மாறிடும். இளநரை உள்ளவர்களும் சரி, முதுநரை உள்ளவர்களும் சரி, முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது. வழுக்கையான இடத்துல முடி வளரும். நல்ல நீண்ட அடர்த்தியான கருங்கூந்தல் பெறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இரண்டே பொருள் வச்சு நம்ம எப்படி இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து மாதுளம் பழம் தான் எடுத்திருக்கேன். அந்த மாதுளம் பழ தோல் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நம்ம பழத்தை வந்து சாப்பிட்டுட்டு அந்த தோலை கீழே தான் எரியுமோ. ஆனால் நம்ம இதை வந்து ஹேர் டைக்கு யூஸ் பண்ணும்போது உங்களோட நரைமுடி வந்து சீக்கிரமே கருமையாக மாறுறதுக்கும் முடிக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியும் கொடுக்கக்கூடியது. இப்போ பாருங்கள், நல்ல பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அந்த மேல் உள்ள தோலை மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். உங்களுக்கு இள வயதாக இருந்தாலும் சரி, முது வயது நிறைய முடியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சீக்கிரமே கருமையாக்குறதுக்கு இந்த மாதுளம்பழ தோல் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த ஹேர் டையை நம்ம போடும்போது நம்மளுக்கு பர்மனன்ட் ரிசல்ட்டு கிடைக்கிது. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதுளம்பழ தோல்களையெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணீர் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கணும். இப்போ நம்ம அந்த விழுதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். அந்த சாறு மட்டும்தான் நம்ம இப்போது யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், வடிகட்டி எடுத்துட்டோம். நம்மளுக்கு இப்போ ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு நம்மளுக்கு அந்த சாறு கிடைச்சிருக்கு. இப்போ அடுத்தது நம்ம வந்து மருதாணி இலைகள் தான் எடுத்திருக்கோம். உங்ககிட்ட மருதாணி இலைகள் இருந்தால் ரொம்பவே பெஸ்ட்டு, நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் இந்த மருதாணி பொடி விற்கும், அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் இந்த மருதாணி இலைகளை எடுத்திருக்கேன். மருதாணி இலைகள் தான் நம்ம வந்து ஹேர் டைக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இந்த மருதாணி பொடி வேணுனாலும் நாங்களே உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி தரோம். நாங்கள் WhatsApp Number கொடுத்துருக்கோம், எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒரு 2-3 டேஸ்லேயே கிடைக்கும். இதில் வந்து நாங்கள் 9 பொருள் போட்டு இந்த மருதாணி மிக்சர் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி இருக்கோம். அது வந்து நம்மளோட நரைமுடிகளை வந்து சீக்கிரமே கருமையாக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இந்த 2 கைப்பிடி அளவுக்கு மருதாணி இலைகளை நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். இதில் வந்து மாதுளை தோல் சாறு எடுத்திருக்கோம்ல, அது வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம இதில் ஊற்றிடலாம். இந்த மருதாணியும் இந்த மாதுளை தோல் சாறையும் நம்ம சேரும்போது நரைமுடிகளை வந்து சீக்கிரமே கருமையாக மாற்றிடுது. இது நல்ல ஒரு கருமையான நிறத்தையும் நல்ல ஒரு முடிக்கு ஒரு ஹெல்த்தியான முடியாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பாருங்கள், நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். நல்லா நைஸாக இருக்கணும், அப்போ தான் நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இதில் பாருங்கள், ஃபுல்லாக துரு இருக்குது. நம்மளுக்கு இந்த துரு வேணும்னா நம்ம கழுவி வச்சுட்டு அப்படியே கவுத்து வைப்போம். கவுத்து வைக்காமல் நேராகவே வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணியெல்லாம் அப்படியே படிஞ்சு உங்களுக்கு இந்த துரு கிடைக்கும். இந்த துரு வந்து நம்மளோட நரைமுடிகளை வந்து சீக்கிரமே கருமையாக மாற்றிரும். இது பாருங்கள், கையில் தொட்ட உடனேயே அப்படியே கருப்பாக நல்லா ஒட்டிக்கிச்சு, நல்லாவே அப்படியே ஒட்டிக்கிச்சு, அது போகவே இல்லை. இதுக்காக தான் நம்ம வந்து இரும்பு கடாயை எடுக்க சொல்கிறோம். இந்த துரு வந்து நம்மளோட முடிகளுக்கு சீக்கிரமே கருமையாக்கிறதுக்கும் நிரந்தரமாக நம்ம முடி வந்து கருமையாகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் அந்த தண்ணியை வடிக்காமல் அப்படியே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா அது துரு ஏறிடும். இது மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு நரைமுடி வந்து சீக்கிரமே கருமையாக மாறிடும். அதுக்கு தான் நம்ம இந்த இரும்பு கடாயை எடுக்கிறோம். இப்போ நம்ம இந்த இரும்பு கடாயில் இந்த விழுதை நம்ம போட்டுடலாம். இந்த நம்ம இரும்பு கடாயில் போடும்போது அதோட துருவும் அந்த இரும்பு சத்தும் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த மருதாணியிலையும் அந்த மாதுளம்பழ தோல் சாறும் இந்த துருவும் சேர்ந்து நம்மளோட முடிகளை வந்து சீக்கிரமே நரைமுடிகளை வந்து நல்லா கருமையாக மாற்றிடுது. அதுவும் நிரந்தரமாகவே உங்களுக்கு கருமையாக மாற்றிடுது. இப்போ பாருங்கள், இந்த கையில் வந்து அந்த துருவை எடுத்தது எனக்கு அப்படி நல்லாவே படிஞ்சிருச்சு. கை கழுவி கூட அது போகவே இல்லை. இப்படி தான் நம்ம முடிகளிலும் நல்லா அந்த கருமைத்தன்மையை சீக்கிரம் ஒட்ட வைக்கும், சீக்கிரம் போகவும் போகாது. நம்மளோட முடிகளுக்கு நல்ல ஒரு இரும்பு சத்தை கொடுத்து நம்ம முடிகளை வந்து நிரந்தரமாக கருமையாக்குறதுக்கு இந்த துரு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ பாருங்கள், இதில் வந்து மீதி இருக்கிற தண்ணியை ஊற்றிடலாம். எல்லாத்தையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம தலைமுடிகளுக்கு இயற்கையான முறையில் நம்ம இந்த ஹேர் டை எல்லாம் போடும்போது நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் 100% வரதில்லை. நம்மளுக்கு டிலே ஆனாலும் நம்மளோட நரைமுடிகள் எல்லாமே சீக்கிரம் கருமையாக மாறிடுது. இப்போ பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணதை அப்படியே நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டோம். பாருங்கள், இப்போவே அதோட நிறம் மாறுது பாருங்கள். இன்னும் சூடே ஆகலை, லைட்டாக சூடாகும் போதே அதோட நிறம் வந்து நல்லா பிளாக்காக மாறுது பாருங்கள். நம்ம ஸ்டவ்வில் ஒரு நிமிஷம் வச்சா போதும். அது ஒரு கொதி வந்தோடனேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நைட் நல்லா ஊறட்டும். ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே ஊற வச்சிடலாம்.
இது நல்லா
ஒரு வெது வெதுப்பு தன்மையாக இருக்கும்போது அப்படியே ஒரு நைட் ஊறும்போது உங்களுக்கு சீக்கிரமே கருமையாகவும் மாறிடும். அதோட கலர் வந்து நல்லா கருப்பாக மாறிடும். உங்கள் முடிகளுக்கு சீக்கிரமே ஒட்டிரும். இப்போ பாருங்கள், ஒரு நைட் நல்லா ஊறிடுச்சு. எவ்வளோ பிளாக் ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து இயற்கையான முறையில் நம்மளுக்கு இந்த கலர் கிடைக்கிறனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வராமே உங்களோட நரைமுடிகளை சீக்கிரமே கருமையாக மாற்றிடுது. நம்ம கெமிக்கல் ஆட் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால் நம்ம இது மாதிரி இயற்கையான முறையில் ஹேர் டையை நம்ம பயன்படுத்தலாம். பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக சூடுபடுத்திடலாம். ஒரு நிமிஷம் சூடுபடுத்திட்டு நம்ம ஒரு வெது வெதுப்பாக ஆன உடனே நம்ம அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த ஹேர் டையை ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் நீங்கள் இது மாதிரி பயன்படுத்திட்டு வரும்போது உங்கள் நரைமுடிகள் எல்லாமே கருமையாக மாறிடும் நிரந்தரமாகவே. அப்புறம் உங்களுக்கு சைடு எஃபெக்ட் 100% வராது. இதில் நம்ம ரெண்டே பொருள் தான் நம்ம சேர்த்துறோம். இது நம்மளுக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது தான். நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ்லேயே இதை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இல்லை உங்களுக்கு பச்சையாக மருதாணி இலைகள் கிடைக்கலனா நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு இந்த மருதாணி பொடி கிடைக்கும், அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தலைகளில் அப்ளை பண்ணி காட்டுறேன். இது முன்னாடி நாளே நீங்கள் தலைமுடிகளை நல்லா வாஷ் பண்ணியிருக்கணும். இப்போது நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் இந்த ஹேர் டையை போடணும். போட்டுட்டு 1 ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். உங்களோட முடிகளும் நல்லா சைனிங்காகவும் இருக்கும், நல்ல கருமையாகவும் மாறிடும். எல்லா நரைமுடிகளையுமே கருப்பாக மாறிடும். இதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.